ஒன்று. சிவாஜி மகாராஜாவின் தாயார் யார்? அ. ஜிஜாபாய், இ. தாராபாய், இ. யசோதாபாய், இ. ருக்மிணிபாய். சரியான விடை அ. ஜிஜாபாய். இரண்டு. மராட்டியர்களின் கடற்படை தளபதி யார்? அ. பாஜிராவ், இ. கனோஜி யாங்க்ரே, இ. பாலாஜி, இ. சம்பாஜி. சரியான விடை இ. கனோஜி ஆங்க்ரே. மூன்று. மராட்டிய பேரரசின் இரண்டாம் சத்ரபதி யார்? அ. சிவாஜி, இ. ராஜாராம், இ. சம்பாஜி, இ. மாதவராவ். சரியான விடை இ. சம்பாஜி. நான்கு. மராட்டியர்களின் முக்கிய கோட்டை எது? அ. கோல்கொண்டா, இ. சித்தோர்கட், இ. சிங்ககட், இ. ஆக்ரா கோட்டை. சரியான விடை இ. சிங்ககட். ஐந்து. பாஜிராவ் ஒன்று எந்த பதவியை வகித்தார்? அ. சத்ரபதி, இ. பேஷ்வா, இ. அமைச்சு, இ. சேனாதிபதி. சரியான விடை இ. பேஷ்வா. ஆறு. மூன்றாம் பானிபட் போரில் மராட்டியர்களை எதிர்த்தவர் யார்? அ. அக்பர், இ. நாதிர்ஷா, இ. அகமது ஷா அப்தாலி, இ. அவுரங்கசீப். சரியான விடை இ. அகமது ஷா அப்தாலி. ஏழு. மராட்டியர்களின் நில வரிமுறை யாரால் சீரமைக்கப்பட்டது? அ. சிவாஜி, இ. மாதவராவ், இ. மலிக் அம்பர், இ. பாலாஜி. சரியான விடை இ. மலிக் அம்பர். எட்டு. மராட்டியர்களின் இராணுவத்தில் காலாட்படை என அழைக்கப்பட்டது? அ. பார்கீர், இ. சிலேதார், இ. மவாலா, இ. அமீர். சரியான விடை இ. மவாலா. ஒன்பது. சிவாஜி கட்டிய கோட்டைகளின் எண்ணிக்கை சுமார்? அ. நூறு, இ. இருநூறு, இ. முன்னூறு, இ. நானூறு. சரியான விடை இ. முன்னூறு. பத்து. மராட்டிய பேரரசு முழுமையாக வீழ்ந்த ஆண்டு? அ. ஆயிரத்தி எண்ணூறு, இ. ஆயிரத்தி எண்ணூத்தி பதினெட்டு, இ. ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஏழு, இ. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. சரியான விடை இ. ஆயிரத்தி எண்ணூத்தி பதினெட்டு.